இன்றைக்கி Annalakshmi Kitchenல வெண்பூசணி கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்பூசணி கூட்டு செய்கிறதுக்கு நான் வந்து கடலை பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நான் வேக வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த வெண்பூசணியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நம்ம இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பும் போட்டுடலாம். அடுத்து நான் ஒரே ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெருசாக பெரிய உள்ள சின்ன வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், அதுவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். வெந்துட்டுருக்கிற நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய், காரத்துக்கு பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன், எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா இது குக் ஆகிருச்சு, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் கலந்து அளவான தண்ணி விட்டு கலந்துக்கலாம். கூட்டு பக்குவத்துக்கு நான் தண்ணி அளவாக விட்டு கலந்துட்டேன். இப்போ இதோடு சேர்ந்து இது குக் ஆகட்டும், கொஞ்சம் இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம அதுக்குள்ளே பக்கத்தில் தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், நீங்கள் தேங்காய் எண்ணெய் விடுங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருக்கும். தாளிப்பை இதில் சேர்த்துடலாம். நல்லா தேங்காய் எண்ணெய் வாசியோட சூப்பரான வெண்பூசணி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வாசமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த வெயில் நேரத்துக்கு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.